ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு umboxingvideo தான் பார்க்க போகிறோம். ஸோ எங்களுடைய வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் எங்களுடைய AVN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் வந்து ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்கில் இருந்து கொஞ்சம் திங்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஸோ எப்படி இருக்குது திங்ஸ், எப்படி குவாலிட்டியில் இருக்குது, இந்த ப்ரைஸுக்கு வந்து இது வேர்த்தான்னு சொல்லி நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். திங்ஸ் வந்து எப்படி இருக்குமென்னு பார்க்குறதுல நான் உண்மையாக ஆர்வமாக இருக்கிறேன். ஸோ இந்த திங்ஸ் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணி வீக்குக்கு அப்புறம் தான் வந்து கிடைச்சிருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணி பார்ப்போம், எப்படி குவாலிட்டியாக இருக்குதா திங்ஸ், ப்ரைஸுக்கு வந்து வேர்த்தாக இருக்கா, எல்லாமே வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறத பார்த்துட்டு. ஸோ ஓகே, நாங்கள் வந்து பார்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்க, இதை வந்து நாங்கள் ஆர்டர் பண்ண திங்ஸ். ஸோ இதுக்குள்ள இருந்து நாங்கள் வந்து உங்களுக்கு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாவ், சூப்பராக இருக்குது. இதை பாருங்க, இது வந்து எல்லோ கலரில், சந்தன கலரில் சூப்பராக இருக்குது. நான் வந்து எங்களோட பேபிக்கு வந்து sweet ஸ்லீப் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து கிடைச்சிருக்குது. இங்கே பாருங்க, பட்டன் எல்லாமே வந்து நல்லா டைட்டாக சூப்பராக இருக்குது. குவாலிட்டி நல்லா இருக்குது. இதில் பாருங்க, இந்த காலுக்கு போடுற இந்த கீழே வந்து இப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து சந்தன கலரில். ஸோ இது வந்து முதலாவது நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது வந்து பார்ப்போம். ஸோ அடுத்தது வந்து இதுதான். இது வந்து க்ரீன் கலரில் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து இந்த ஸ்மைலி ஃபேஸோட சூப்பராக இருக்குது பிரிண்டட் எல்லாம். ஸோ இங்கே பாருங்கள், இதுவுமே குவாலிட்டியாக இருக்குது. ஸோ எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்ப்போம். அடுத்தது வந்து இந்த டார்க் ப்ளூ கலரில் வந்து வந்திருக்குது. ஸோ இது வந்து டார்க் ப்ளூவில் இதுவுமே வந்து நல்லா இருக்குது. ஸோ இது வந்து நார்மலாக இருக்குது, முதல் பார்த்ததை விட இது வந்து நார்மலாக, இது வந்து இதில் வந்து நார்மலாக இருக்குது. ஸோ இது வந்து அடுத்தது வந்து இதுதான். இதுவும் வந்து இது வந்து இப்படி இருக்குது. ஸோ இதுவுமே வந்து நல்லா இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பிரிண்ட் இருக்குது. ஸோ இது நல்லா இருக்குது. இது வந்து ரெட் கலரில் வந்துருக்குது. ஸோ இதுலத்துக்குமே வந்து இது வந்து நல்லா சூப்பராக இருக்குது, செம்மையாக. இங்கே பாருங்க, இதில் வந்து ரெட் கலர், ஸோ மெரூன் கலரில் வந்து இருக்குது, செம்மையாக இருக்குது. அதோட இதில் வந்து பிரிண்ட் வந்து பிரிண்ட்டுமே நல்ல ஃப்ளவர் பிரிண்ட் வந்து போட்டிருக்கு, செம்மையாக இருக்குது. ஸோ இதில் இருந்தாங்க நாங்கள் ஆர்டர் பண்ணது. ஸோ இதில் வந்து சேர்த்து நாங்கள் வந்து 1850 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கிறோம். ஸோ எல்லாமே வந்து வேர்த்தாக இருக்குது இந்த ப்ரைஸுக்கு. ஸோ இதாங்க நாங்கள் இன்றைக்கி பார்த்த அன்பாக்சிங் வீடியோ. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ அதுக்கு முதல்ல எங்களோட AVN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.